கென்யாவில் நடுவானில் வெடித்து சிதறிய ஹெலிகாப்டர், இராணுவ தளபதி உட்பட பத்து பேர் பலி. இந்திய பொருளாதாரம் பிரகாசமாக இருக்கிறது, சர்வதேச நாணய நிதியம் புகழாரம். நாசாவுடன் இணைந்து இருபத்தி மூன்று செயற்கைக்கோள்களை அனுப்பிய ஸ்பேஸ் எக்ஸ். டொரண்டோவில் வசிப்போருக்கு ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல். வெடிகுண்டுகளுடன் ஈரான் தூதரகத்தினுள் நுழைந்த மர்ம நபர், பிரான்சில் பரபரப்பு. இஸ்ரேல் ஈரான் மோதல் குறித்து எடுக்கப்பட்டுள்ள அதிரடி முடிவு. இஸ்ரேலின் இலக்கில் தகர்க்கப்பட்ட அமெரிக்க நிறுவனம், கடும் சீற்றத்தில் பைடன். ஒற்றை தாக்குதல், ஈரானுக்கு பொறிவைத்த இஸ்ரேல், திரண்ட மக்களால் ஸ்தம்பித்த தலைநகரம். ஈரானின் கழுத்தில் கை வைத்த இஸ்ரேல், எப்போது எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஒரே நாளில் கொட்டி தீர்த்த ஓராண்டு மழை, எட்டாயிரத்தி முன்னூறு கோடி அளவுக்கு சேதம். கென்யா நடுவானில் வெடித்து சிதறிய ஹெலிகாப்டர், இராணுவ தளபதி உட்பட பத்து பேர் பலி. ஆப்பிரிக்க நாடான கென்யாவின் வடமேற்கு பகுதியில் பயங்கரவாதிகளின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் இராணுவ வீரர்கள் அங்கு குவிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் பதற்றமான பகுதியை கண்காணிக்க இராணுவ தளபதி உட்பட பலர் ஹெலிகாப்டரில் சென்றனர். ஆனால் அந்த ஹெலிகாப்டர் நடுவானில் வெடித்து சிதறியது. இதில் மூத்த இராணுவ தளபதி பிரான்சிஸ் ஒகல்லா உட்பட பதினோரு இராணுவ வீரர்கள் பலியாகி இருக்கின்றனர். நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவத்துக்கு அதிபர் வில்லியம் ரூட்டோ, தன்சானியா அதிபர் சாமியா சுலுகு உட்பட பலர் இரங்கலை தெரிவித்துள்ளனர். மேலும் நாடு முழுவதும் மூன்று நாட்கள் துக்க தினமாக அனுசரிக்கப்படும் எனவும் அதிபர் வில்லியம் ரூட்டோ குறிப்பிட்டுள்ளார். இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் தீவிர விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். இஸ்ரேல் ஈரான் மோதல் குறித்து எடுக்கப்பட்டுள்ள அதிரடி முடிவு. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பதட்டங்களை தணிக்க ஜி செவன் நாடுகள் உறுதி பூண்டுள்ளதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையில் மேற்கு கரையில் வன்முறையில் ஈடுபட்டுள்ள இஸ்ரேலிய தீவிரவாதிகளின் சார்பாக நிதி திரட்டும் இரண்டு அமைப்புகளின் மீது அமெரிக்கா தடைகளை விதித்திருக்கிறது. மேலும் ஐரோப்பிய ஒன்றியமும் தீவிரவாத குடியேற்றவாசிகளுக்கு அனுமதி அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானிய நகரமான இஸ்பஹானில் உள்ள விமான நிலையம் மற்றும் இராணுவ தளத்துக்கு அருகில் இஸ்ரேல் நேற்று தாக்குதல் மேற்கொண்டிருந்தது. ஈரானின் தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் மேற்கொள்ள வேண்டாம் என அமெரிக்கா கூறியிருந்த நிலையில் இஸ்ரேல் தனது முடிவுகளை தன்னிச்சையாக எடுக்கும் என தெரிவித்த அடுத்த நாளே ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. இருப்பினும் தமது நாடு மீது இஸ்ரேல் உண்மையில் தாக்குதல் நடத்தியதா என்பது தொடர்பில் சந்தேகம் நிலவுவதாகவும் இஸ்ரேல் மீது உடனடி தாக்குதல் மேற்கொள்ளும் திட்டம் எதுவும் இல்லை என்றும் ஈரான் தரப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் ஈரானின் எல்லைப் பகுதியில் சிறிய வகை ட்ரோன்களை தாக்கி அழிக்கப்பட்டதாக ஈரான் தெரிவித்திருக்கிறது.
இந்திய பொருளாதாரம் பிரகாசமாக இருக்கிறது, சர்வதேச நாணய நிதியம் புகழாரம். சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் துறை இயக்குனர் கிருஷ்ண சீனிவாசன் ஒரு செய்தி நிறுவனத்துக்கு பேட்டியளித்துள்ளார். அவர் அதில் குறிப்பிடுகையில், இந்திய பொருளாதாரம் நன்றாக சென்று கொண்டிருக்கிறது. நடப்பு நிதியாண்டில் ஆறு புள்ளி எட்டு சதவீத வளர்ச்சி இருக்கும் என்று கணித்துள்ளோம். இது நல்ல வளர்ச்சிதான். பணவீக்கம் சரிந்து கொண்டிருக்கிறது. நிர்ணயித்த இலக்குக்கு குறைவதை நாம் உறுதி செய்ய வேண்டும். இருப்பினும் தாங்கக்கூடிய வகையில்தான் பணவீக்கம் இருக்கிறது. தேர்தல் நடக்கும் ஆண்டாக இருந்த போதிலும் இந்தியா நிதி ஒழுங்கை பராமரித்து வருவது பாராட்டுக்குரியது. மற்ற நாடுகள் தேர்தல் ஆண்டில் நிதியை தாறுமாறாக பயன்படுத்துவது வழக்கம். இந்தியாவில் ஆண்டுதோறும் ஒன்றரை கோடி பேர் பணியாளர்களாக சேர்ந்து வருகிறார்கள். இத்தகைய காரணங்களால் இந்திய பொருளாதாரம் தொடர்ந்து உலகத்திலேயே பிரகாசமான இடத்தில் இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். டொரண்டோவில் வசிப்பவருக்கு ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல். டொரண்டோ மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் வசிக்கும் பலர் வீட்டு வாடகை பிரச்சினையால் வேறு இடங்களுக்கு செல்ல முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. டொரண்டோவில் இரண்டு படுக்கை அறைகளை கொண்ட வீடு ஒன்றின் சராசரி வாடகை தொகை மூவாயிரம் டாலர்களாகும். வீட்டு வாடகை பிரச்சினையால் நகரை விட்டு வெளியேறுவதற்கு சுமார் அறுபது வீதமான வாடகை குடியிருப்பாளர்கள் முயற்சித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் டொரண்டோவில் வீட்டு வாடகை தொகை முப்பது வீதத்தினால் அதிகரித்துள்ளது. வாழ்க்கை செலவு அதிகரிப்பு, வீட்டு மனைகளின் விலை உயர்வு மற்றும் வாடகை தொகை அதிகரிப்பு போன்ற காரணிகளினால் டொரண்டோவில் குடியிருப்போர் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருவதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. நாசாவுடன் இணைந்து இருபத்தி மூன்று செயற்கைக்கோள்களை அனுப்பிய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம். விண்வெளி ஆராய்ச்சியில் உலக நாடுகள் பலவும் போட்டி போட்டு செயற்கைக்கோள்களை அனுப்பி வருகின்றன. இந்த போட்டியில் அமெரிக்காவின் ஸ்பேஸ் எக்ஸ் என்ற தனியார் விண்வெளி நிறுவனமும் தீவிர ஆர்வம் காட்டி வருகிறது. அதன்படி கென்னடி விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து இருபத்தி மூன்று ஸ்டார்லிங் செயற்கைக்கோள்கள் அனுப்பப்பட்டுள்ளன. இதற்காக பால்கன் நைன் ரக ராக்கெட்டை நாசாவுடன் இணைந்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் அனுப்பியிருக்கிறது. இந்த செயற்கைக்கோள்கள் வெற்றிகரமாக அதன் சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் இவை அதிவேக இணைய சேவைகளுக்காக அனுப்பப்பட்டு இருப்பதாக ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஈரானின் கழுத்தில் கை வைத்த இஸ்ரேல், எப்போது எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஈரானை தூண்டிவிட்டு அதன் அணு ஆயுத பகுதிகள் மீது தாக்குதல் நடத்தும் திட்டமாக இருக்கலாம் இஸ்ரேலின் இந்த ஒற்றை தாக்குதல் என கூறப்படுகிறது. இஸ்ரேல் மீது கடந்த வார இறுதியில் ஏவுகணை மற்றும் ட்ரோன்களால் சரமாரி தாக்குதலை ஈரான் முன்னெடுத்திருந்தது. இதற்கு பதிலடி உடனே எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மிக சாதாரணமாக ஒரே ஒரு ஏவுகணையை இஸ்ரேல் வீசியிருக்கிறது. இந்த தாக்குதலானது ஈரானில் உள்ள இஸ்ரேல் உளவாளிகளால் முன்னெடுக்கப்பட்டிருக்கலாம் என்ற தகவலும் கசிந்திருக்கிறது. ஆனால் அமெரிக்க தரப்பில் இது இஸ்ரேல் முன்னெடுத்த தாக்குதல் என்றே உறுதி செய்துள்ளனர்.
மேலும் மேற்கத்திய இராணுவ அதிகாரிகள் தரப்பு தெரிவிக்கையில் இந்த தாக்குதலானது ஈரானை தவறு செய்ய தூண்டும் செயல் என்று குறிப்பிட்டுள்ளனர். ஈரான் பதிலடி தர முன்வந்தால் அதையே காரணமாக குறிப்பிட்டு ஈரானின் அணு ஆயுத தளங்கள் மீது தாக்குதலை முன்னெடுக்கும் திட்டம் என்றும் தெரிவித்துள்ளனர். அது மட்டுமன்றி இஸ்பஹான் பகுதியில் ஈரானின் பாதுகாப்பு மிகுந்த சுரங்க அணு ஆயுத ஆலை ஒன்று அமைந்துள்ளதாக கூறுகின்றனர். ஆனால் இஸ்ரேலின் ஏவுகணை அந்த ஆலையை நேரடியாக தாக்கியதா என்பது குறித்து உறுதியான தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை. ஈரானிய அணுசக்தி மையங்களை தாக்க இஸ்ரேல் திட்டமிட்டு வருவதாக கிட்டத்தட்ட இரண்டு வாரங்களுக்கு முன்னரே தகவல்கள் கசிய தொடங்கியிருந்தன. இது மேற்கத்திய நாடுகளின் திட்டமாக இருக்கவும் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் ஆபத்தான நடவடிக்கைக்கான தயாரிப்பில் ரகசிய விமானப்படை பயிற்சிகளை நடத்துவதாகவும் கூறப்படுகிறது. தற்போது ஈரானின் கழுத்தில் இஸ்ரேல் கை வைத்துள்ளதாகவும் ஈரான் பதிலடி தர முயன்றால் முழுவீச்சில் தாக்குதலை முன்னெடுக்கவும் இஸ்ரேல் திட்டமிடுவதாக கூறப்படுகிறது. ஒற்றை தாக்குதல், ஈரானுக்கு பொறிவைத்த இஸ்ரேல், திரண்ட மக்களால் ஸ்தம்பித்த தலைநகரம். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பியபடி ஈரானுக்கு ஆதரவாக ஆயிரக்கணக்கான மக்கள் வீதியில் இறங்கி பேரணி முன்னெடுத்துள்ளனர். ஈரான் தலைநகரில் ஆயிரக்கணக்கானோர் வீதிகளில் வந்து இஸ்ரேல் மீதான தாக்குதலை கொண்டாடியிருக்கின்றனர். ஈரான் மீது இஸ்ரேல் ட்ரோன் தாக்குதலை முன்னெடுத்த நிலையிலேயே மக்கள் வீதிக்கு வந்து பேரணியில் கலந்து கொண்டுள்ளனர். இதனிடையே இஸ்ரேலின் பல எண்ணிக்கையிலான ட்ரோன் விமானங்களை சுட்டு வீழ்த்தியுள்ளதாக ஈரான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த வார இறுதியில் ஈரான் முன்னெடுத்த தாக்குதலுக்கு பதிலளிக்கும் வகையில் இஸ்ரேல் ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என்றே அமெரிக்க தரப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. மூன்று ஏவுகணை வீசப்பட்டதாகவும் இது ஈரானுக்கான எச்சரிக்கை மட்டுமே என்றும் அமெரிக்க அதிகாரிகள் தரப்பு தெரிவித்துள்ளது. ஆனால் ஈரானின் கழுத்தில் தற்போது இஸ்ரேல் கை வைத்துள்ளதாகவும் அடுத்த நடவடிக்கை ஈரான் முன்னெடுக்கும் வாய்ப்புகள் அதிகம் என்றே நிபுணர்கள் தரப்பு தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் ஆழம் பார்க்கும் பொருட்டு ஒற்றை தாக்குதலை முன்னெடுத்துள்ளது என்றும் ஈரானுக்கு வைத்திருக்கும் பொறி இதுவென்றும் ஈரான் பதிலளித்தால் இஸ்ரேல் முழு அளவிலான தாக்குதலை தொடுக்கும் என்றும் கூறுகின்றனர். ஆனால் இஸ்ரேல் தொடர்பில் எந்த கருத்தையும் தெரிவிக்க மறுத்துள்ள ஈரான் தாக்குதல் குறித்தும் கருத்து தெரிவிக்கவில்லை. ஈரான் ஜனாதிபதியும் இந்த விவகாரம் தொடர்பில் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. இதனிடையே ஈரான் வான்பரப்பில் விமானங்களுக்கு தடை விதித்தனர். ஆனால் மிக விரைவிலேயே திட்டமிட்டபடி விமானங்கள் பறக்க தொடங்கியிருக்கின்றன. இஸ்ரேல் மீது ஈரான் தனது முதல் நேரடி பதிலடி தாக்குதலை நடத்திய கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு பிறகு இந்த ஒற்றை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஒரே நாளில் கொட்டி தீர்த்த ஓராண்டு மழை, எட்டாயிரத்து முன்னூறு கோடி அளவுக்கு சேதம். பேய்மலைக்கு ஐக்கிய அமீரகத்தின் துபாய் மாகாணம் மொத்தமாக மூழ்கிய நிலையில் சேதம் மட்டும் எட்டாயிரத்தி முன்னூறு கோடி என மதிப்பிடப்பட்டிருக்கிறது. துபாய் மாகாணத்தில் ஓராண்டுக்கான மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்ததை அடுத்து சாலைகள், விமான நிலையம் என வெள்ளத்தில் மூழ்கியது. குடியிருப்புகள், வணிக வளாகங்கள், தொழில் கூடங்கள் அனைத்திலும் வெள்ளம் புகுந்திருக்கிறது.
இதுபோன்ற நெருக்கடியை எதிர்கொள்ள தயார் நிலையில் இல்லாத உட்கட்டமைப்பு மற்றும் பெருவெள்ளத்தை தடுக்க போதுமான திட்டமின்மையும் துபாய் மாகாணத்தை மிக மோசமான சூழலில் தள்ளியிருக்கிறது. வெள்ளம் வடிய தொடங்கியதை அடுத்து துபாய் மாகாணம் மெதுவாக இயல்பு நிலைக்கு திரும்பியிருக்கிறது. சுமார் நூறு மணி நேரம் ஸ்தம்பித்து போன தொழில்களை மீட்டெடுக்க பெரும் கோடீஸ்வரர்கள் அவசரம் காட்டி வருகின்றனர். ஆனால் சகஜ நிலைக்கு திரும்ப இன்னும் சில நாட்கள் ஆகலாம் என்று கூறப்படுகிறது. இதனிடையே காப்பீட்டு நிறுவனங்கள் வெளியிட்டுள்ள கணிப்பில் சுமார் ஒரு பில்லியன் டாலர் மதிப்பிலான சேதம் ஏற்பட்டிருக்கலாம் என்று குறிப்பிட்டுள்ளனர். இந்திய பண மதிப்பில் எட்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி அளவுக்கு தொழில் பாதிப்பு, மிக மோசமாக சேதமடைந்துள்ள குடியிருப்புகள், நீரில் மூழ்கியுள்ள வாகனங்கள் மற்றும் வெள்ளம் புகுந்துள்ள கடைகள் என பட்டியலிடப்பட்டுள்ளன. இதனிடையே ஐக்கிய அரபு அமீரக நிர்வாகம் தங்கள் சொந்த பணத்தை செலவிடவும் தயாராகி உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டுமன்றி இதுபோன்ற ஒரு சூழல் ஏற்படாமல் இருக்க அல்லது சேதத்தை குறைக்க போதுமான திட்டங்களை உருவாக்க ஐக்கிய அமீரக ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே ஊழியர்கள் மீண்டும் பாதுகாப்பாக பணியாற்றும் நிலைக்கு திரும்பும் வரை வீட்டிலிருந்து வேலை செய்யுமாறு கூறப்பட்டுள்ளது. மேலும் மாகாணம் முழுவதும் பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளன. ஐக்கிய அரபு அமீரகத்தில் வசிப்பவர்களில் பதினைந்து சதவீதத்துக்கும் குறைவானவர்கள் மட்டுமே வீட்டு காப்பீட்டை கொண்டிருப்பதாக கருதப்படுகிறது. பிரித்தானியாவில் சுமார் எழுபத்தைந்து சதவீத மக்கள் குறைந்தபட்சம் ஏதேனும் ஒரு வகையான வீட்டு காப்பீட்டை கொண்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் இலக்கில் தகர்க்கப்பட்ட அமெரிக்க நிறுவனம், கடும் சீற்றத்தில் பைடன். காசாவில் உள்ள அமெரிக்க மனிதாபிமான தொண்டு நிறுவனமான வேர்ல்டு சென்ட்ரல் கிச்சன் என்ற அமைப்பு மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை வெள்ளை மாளிகை கடுமையாக எச்சரித்துள்ளது. அமெரிக்காவின் மனிதநேய உதவி பணியாளர்கள் கொல்லப்பட்ட விடயமானது ஈரானுடன் ஏற்பட்ட மோதல் காரணமாக இஸ்ரேல் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை என அமெரிக்கா குற்றம் சுமத்தியுள்ளது. இது தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இப்படி நடப்பது முதல் முறையல்ல. உதவி பணியாளர்கள் மற்றும் பலஸ்தீன குடிமக்களை பாதுகாக்க இஸ்ரேல் போதுமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமருடன் இடம்பெற்ற தொலைபேசி உரையாடலில் காசாவுக்கு பெருமளவு மனிதாபிமான உதவிகள் கிடைக்க வேண்டும், வடக்கு காசாவில் உணவின்றி பட்டினியால் இறக்கும் குழந்தைகள் வசிக்கும் பகுதியிலிருந்து ஒரு மணி நேரத்துக்கும் குறைவான தூரத்தில் இஸ்ரேல் அதிகமான எல்லை கடப்புகளை திறக்க வேண்டும், அஸ்டோதில் உள்ள கொள்கலன் துறைமுகத்தையும் திறக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்ததாக கூறப்படுகிறது. வெள்ளை மாளிகையின் அழுத்தத்தை எதிர்கொள்ளும் அதே வேளையில் நெத்தன்யாகு மற்றொரு புறம் இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் தன்னை ஆதரித்த தனது கூட்டணியை அதிகாரத்தில் வைத்திருக்கும் தீவிர தேசியவாதிகளின் அழுத்தத்திற்கும் ஆளாகியுள்ளதாக அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். காசாவில் மனிதாபிமான உதவிகள் கிடைப்பதை மட்டும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. காசாவில் இந்த போர் யூதர்களை மீண்டும் குடியமர்த்துவதற்கான விலை மதிப்பற்ற வாய்ப்பை இஸ்ரேலுக்கு வழங்கியிருப்பதாக அவர்கள் திடமாக நம்புகிறார்கள் என கவலை வெளியிட்டுள்ளனர்.
வெடிகுண்டுகளுடன் ஈரான் தூதரகத்தினுள் நுழைந்த மர்ம நபர், பிரான்சில் பரபரப்பு. பிரான்சில் உள்ள ஈரான் தூதரகத்தில் வெடிகுண்டு தாக்குதல் நடக்கவிருப்பதாக எச்சரிக்கை விடுத்த நபரொருவர் பாரிஸ் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கையெறி குண்டுகள் மற்றும் வெடிகுண்டுகளுடன் ஜாக்கெட் அணிந்த ஒருவர் ஈரான் தூதரகத்துக்குள் நுழைந்து தன்னை தானே வெடிக்கச் செய்யப் போவதாக மிரட்டியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து ஈரான் துணை தூதரகத்தை சுற்றியும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு பாதுகாப்பு படையினரும் குவிக்கப்பட்டதுடன் குறித்த சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சந்தேக நபர் தீவிரவாத தாக்குதலுக்கு முயன்றாரா அல்லது வேறு காரணத்துக்காக இப்படி நடந்து கொண்டாரா என்பது தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அத்துடன் தூதரகத்தின் பாதுகாப்பிற்காக அப்பகுதியிலுள்ள மெட்ரோ பாதைகள் தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை மத்திய கிழக்கில் நிலவி வரும் பதற்றங்களுக்கு மத்தியில் இந்த சம்பவம் பிரான்சில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.